ஏய், நினைச்சடி ஏதாவது ஒரு கிரியேட்டிவிட்டி பண்ணி வச்சிருப்பீங்க.
இப்ப நீங்களும் கண்ணு மூடுங்க. நான் இப்ப கண் திறங்க.
வாவ், கியூட்டே. ஏய் சூப்பர்ப்பா. I love you for my lovable அத்தை. நீங்களா ரெடி பண்ணீங்களா?
இது மட்டும் வரைஞ்சு கொடுத்தோம்.
ஐ, நான் சொன்னது இது. நான் அனுப்பி விட்டேன் அம்மாக்கு. இது இது உங்க அம்மாண்டா, நானும் பாப்பாவும் சொன்னேன். அழகா இருக்கு. யார் வரைஞ்சா?
அம்மா வரைஞ்சாங்க, கலர் அடிச்சு. எனக்கு வரைய தெரியாது.
சூப்பர் சூப்பர் பாப்பா, சூப்பர் பாப்பா. வேற மாதிரி வேற மாதிரி. ஏ கீ செயின் யார் பண்ணா?
இது அம்மா
Super super, thank you. Aha, love letter வந்திருக்கடா. ஏய் லவ் லெட்டரா, லவ் லெட்டர் லவ் லெட்டர். பல வருஷமாச்சு நம்மளுக்கு லெட்டர் கொடுத்து. ஹாப்பி பர்த்டே my dear அத்தை. சிம்பிளா முடிச்சிட்டாங்க. லவ் லெட்டரு கியூட்டா பண்ணியிருக்காங்க. அப்புறம் ஒரு பிரதீக்ஷா ஒரு ஃபைவ் ஸ்டார் பண்ணியிருக்கு. அதுக்குள்ள என்ன இருக்குன்னு பார்ப்போம்.
அது பண்ண சொன்னாங்க. வேணாம், ஆரஞ்சு நல்லா இருக்கு. நானே
எனக்கு சாக்லேட் இருக்குது. ஃபைவ் ஸ்டார் உள்ள வச்சு இது அழகா பண்ணிருக்காங்க பாருங்க. கியூட்டா இதுக்குள்ள இதை ரெடி பண்ணி இதுக்குள்ள ஃபைவ் ஸ்டார் வச்சு பேக்கிங் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. அதுல பாருங்க, ஹாப்பி பர்த்டே அத்தன்னு போட்டிருக்காங்க. கியூட்ல. அப்புறம் இந்த சாக்லேட் வந்து தியா பாப்பா கொடுத்தது.
வரும்போது நான் வாங்கணும்.
ஃபைனலி நம்மளோட பைக்குக்கு கீ செயின். சூப்பர் சூப்பர்.
பைக்குக்கு இது பத்தாதே.
போதும் போதும், கியூட்டா இருக்கு. இது
பைக்குக்கு இது எப்படி பத்தா?
போதும், பத்து அதெல்லாம் நல்லா தான் இருக்கு, சூப்பரா இருக்கு. Thank you so much. இவ்வளவு அழகா இவ்வளவு இன்னைக்கு வந்திருக்கிறத நினைக்கும் போது என் கண்ணே பற்றும் போலயே. என்னடி தெரியுது நீங்க ரெண்டு பேரும்? என்ன மேட்ரு?
அம்மா சொன்னாங்க.
எனக்கு பிறந்த நாளா உங்களுக்கு பிறந்த நாளா?
கேக்கு
கேக்கு இனிமேதான். அத்தை எப்ப தூங்கி வந்துச்சு.
உனக்கு நாங்க பிஸ்கட்லாம் சி கிஃப்ட் எல்லாம் செஞ்சு கொண்டு வந்திருக்கோம். இன்னும் எங்களுக்கு கேக்கு கொடுக்க மாட்டேன்ற.
வெயிட் போ, குளிச்சுட்டு வரேன் சரியா?
எப்பா வெயிட்டு? சை,
இன்னும் நான் குளிக்கல, ப்ரஷ் பண்ணல, மூஞ்சி கூட கழுவல, அப்படியே உட்காந்துருக்கேன்.
மணியை பாருங்க காய்ஸ்.
பப்ஜி விளையாண்டுட்டு இருந்தேன்.
மணி இப்போ பன்னெண்டாக போகுது. இந்நேரம் இந்த முகர கட்டை இப்படி உட்கார்ந்து
ஃபைனலி எனக்கு பதினெட்டு வயசு ஆயிடுச்சு.
செருப்பால் அடிப்பேன்.
ஒத்துக்கவே மாட்டேங்கிறாங்க.
முப்பத்தாறு வயசு, முப்பத்தாறு வயசு ஆயிடுச்சு.
ஆல்ரெடி என்கிட்ட பிங்கர் செருப்பு இருக்கு, எடுத்து தருவா?
உட்காரு பாப்பா.
இல்ல சாக்லேட்டு இங்க எல்லாமே இருந்துச்சு. நீங்க எல்லாமே உங்க கண்ணால பாத்திருப்பீங்க இந்த வீடியோல. ஆனா இந்த பிள்ளைங்க ரெண்டும் எனக்கு இந்த சாக்லேட் பிடிக்காது, கிட்கெட்டு தான் பிடிக்கும்னு சொல்ல வரதுக்குள்ள அப்ப இந்த சாக்லேட் எனக்கு, இந்த சாக்லேட் எனக்கு புடிங்கிட்டாளுங்க. இல்ல எனக்கு புரியல, அப்ப எது கொண்டு வந்தீங்க ரெண்டு பேரும் எனக்கு?
உங்களுக்கு பிடிக்காதுல்ல, உங்களுக்கு தெரியாதுல்ல.
ஆஹ் கொண்டு வர மாதிரி கொண்டு வந்து ஆத்தாள் மகளும் கடத்திட்டீங்க சாக்லேட்டை.
எனக்கு ஒண்ணுமே இல்ல.
நீனு
உள்ளுக்குள்ள ஒண்ணு இருக்கு பாருங்க.
இது எப்ப வந்துச்சு?
உங்களை காணோம்.
எப்ப அத தம்பிட்ட கொடு.
பிளானோட வந்திருக்காளுங்க.
சரி,
டைனிங் டேபிள் பைசா பிடிக்காதா மாப்பிள்ள?
எனக்கு கிட்கேட்டு தான் பிடிக்கும்.
அப்ப வர பைசா தூக்கி நம்ம ஓடுவோம். பாய்.
இது கண்ணை மூடணும்.
கண்ணு கண்ணு மூடு.
கண்ணை மூடவா?
கண்ணு கண்ணு மூடு.
ஏதாவது பிராங்குண்ட செத்துருவ.
கண்ணு மூடு. கண்ணு மூடு. மூடிட்டியா? நான் தரேன்.
என்னது அது?
அடிப்படி.
ம் ஹெட் அண்ட் ஷோல்டர் கொடுக்குறான். எப்படி பார்த்துக்கோங்க, பத்து பைசாக்கு பிரயோஜனம் இல்லாதவன்.
ஹாப்பி பர்த்டே. இன்னைக்காவது ஒழுங்கா புளி இது ரெண்டு போச்சு.
இதை போட்டு தேய்ச்சி குளிக்க சொல்லிட்டேன்.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
அதாவது வந்து எனக்கு பிறந்த நாளைக்கு வந்து பரமேஸ்வரி வந்து கேக்கு வாங்கியிருக்கு, கிஃப்ட் வாங்கியிருக்கு சொல்லி அதை ஒரு சர்ப்ரைஸை கொண்டு வர போறாங்களாம். இந்த சர்ப்ரைஸை பாருங்க, நம்ம காட்டிட்டு சர்ப்ரைஸ் இப்ப பாருங்க.
காட்டிட்டு சர்ப்ரைஸா?
எங்கடா வரும் பாருங்க, சர்ப்ரைஸ் வரும் பாருங்க.
வராங்க வராங்க.
பாருங்க, ஷாக்க பாருங்க, ஷாக்க பாருங்க. சர்ப்ரைஸ் சொல்லிட்டு வந்திருக்காங்க. சர்ப்ரைஸ்.
Happy birthday.
Thank you. தேங்க்யூண்ணே, தேங்க்யூண்ணே. ஏ தமிழ் எழுதிருக்கா, தாய்மொழி.
பிறந்த நாள் அன்னைக்கே அணைக்க போறீங்க, உனக்குலாம் அறிவு இல்லையா மதினா?
என்ன பண்ணணும்?
அணைச்சிரு. ஃபோட்டோ எடுத்துக்கோங்க.
Happy birthday.
Photo எடுத்துக்கோங்க.
இரு, ஒரு ஃபோட்டோ.
ஆ, வேற மாதிரி வேற மாதிரி.
நான் மில்க் ஏதாவது எடுத்துக்கிட்டது
Thank you.
போதும், பாட்டு கேட்காது.
ஆமா, கேட்க மாட்டேன்.
உனக்கு கிரீம் தருவாது.
கிரீம் தராதண்டுவா, கேக்கு தராதண்டுவா, சாக்லேட் கொடுக்காதண்டுவா, ஆனா கேக்கு வெட்டுண்டுவா. எல்லாமே கிரீமா தான் இருக்கு.
என்ன இருந்தா வேணும்?
கொஞ்சம் சொல்லு ஹாப்பி பர்த்டே.
Happy birthday.
Happy birthday.
Thank you. இனியனு என்ன இப்படி எடுக்கிறீங்க? இப்படி எடுங்க, நான் vlog.
Happy birthday.
Happy birthday.
Thank you. Gift கிடைச்சிருச்சு.
நீ நீ
Thank you. Thanks thanks ma'am. வாங்க கிஃப்ட் பிரிப்போம். வாங்க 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 வாங்க.
அம்மா, உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ்.
பாப்பாங்க. ஆஹா, இதை எதிர்பார்க்கலடா. ஏய், எனக்கும் பொம்மை வச்சு வாங்கிருக்கலாம்லடி.
தண்ணிக்கு தான் ஏழை.
சரி, ரெண்டும் ஒரே கலர் வச்சுக்கோங்க. கொடு.
ஏய், இது அவ்வளோ இருக்குமா? அவங்க ரெண்டு பேருக்கு இது வேற, அது வேற. பெருசா. எங்க வீட்ல ஒரு அந்த கிலோ இருக்கும், இந்த கிலோ இருக்கும்.
இது அந்த சேர் எடுத்துக்கோங்க, அந்த சேர் எடுத்துக்கோங்க.
எங்க வீட்ல ஒரு பழக்கம், சின்ன ஆளுக்கு பர்த்டே கொண்டாடினா பெரியவளுக்கு கொண்டாடுவோம். அதனால இந்த பண்ணி கிஃப்ட் வாங்கினால இவளும் என்கிட்ட கிஃப்ட் கேட்டு அழுதுட்டாளுங்க.
மணி ஆறாச்சு.
போதும், காப்பிரைட் ஆகும். சாங் கட் பண்ணி விட்டுருவோம். சாங் கட் பண்ணி.
Happy birthday.
Thank you. மிகப்பெரிய கிஃப்ட் இங்க பாருங்க.
அத்தா இதை எடுத்தா.
இதுல என்ன போட்டு வைக்கணும் நினைக்க ஹெட்செட். உங்க அம்மாவுக்கு மினியன் எனக்கு பிடிக்கணும் வாங்கி வச்சிருக்காங்க. பாப்பா
இதை நான் வச்சுக்கிறேன் அத்தை.
சாங் கட் பண்ண சொல்றீங்க, காப்பிரைட் ஆக போகுது.
என்ன சொல்லி சாங் கத்துறாங்க.
அத்தா, இதை நான் வச்சுக்கிறேன்.
ம்,
சரிங்களா, நான் வச்சுக்கிறேன்.
மேல வச்சு பிரிங்க. வீடு எடுத்து ரெண்டு பேர் சேர்ந்து மூணு பேர் மூணு பேர் வாங்க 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 வாங்க. பிரிக்கிறதெல்லாம் எத்தனை முடிக்கு பிரிச்சிருக்கோம்.
இல்ல, பரணி ஹாஸ்டல் போக தெரியுமா? ஆமா. ஏய், இல்ல பழக்கம்
ஐ, அழகா இருக்கு.
கீழே ஆன் பண்ணு.
அவ்வளவு சூப்பரா இருக்குது.
ஒரே கொடுத்துட்டேன். சர்ப்ரைஸாவே
ஆனா ஒரு செட் ஆக மாட்டேங்குது சர்ப்ரைஸ்.
நான் அவருக்கு கொடுத்தா நம்ம சர்ப்ரைஸ்லாம் எனக்கு
ஏ அழகா இருக்கு, கியூட்டா இருக்குல்ல? பாண்டா பண்ணி மாதிரி இருக்குது, அதனால எடுத்திருக்கேன் நீ.
நான் பண்ணியே எதிர்பார்த்தேன், கிடைக்கல.
பாத்தீங்களா? அழகா இருக்கு. இது வந்து ஆனா இருங்க அப்பா, இது வந்து எங்க அண்ணைங்க ரெண்டு பேரும் எனக்காக வாங்கி கொடுத்த கிஃப்ட். எங்க பண்ணி என்னனும் மாறி என்னனும் சேர்ந்து. ஏய் ஏய் பண்ணி என்ன சொன்னேன் பாத்தியானே, மே மே ஒரு லெட்டர் பேசவே முடியாது நம்ம. மோசமான ஆளுங்களா இருக்காங்க. என்ன விளையாட்டு ஜாமானா?
இந்த கேக்கை பேக் பண்ண சொல்லுங்க.
ஓப்பன் பண்ணிட்டு பாத்துக்கலாம்.
பேக் பண்ண
ஏய், தங்கச்சியை குழந்தை நினைச்சு விளையாட்டு ஜாமான் வாங்கி கொடுத்தாரோ?
பேக் பண்ணவா? கவுத்து கூட இருந்தா ஒருத்தர் வந்தாங்க. ம் ஸ்பூன் எங்க கொடுத்தாங்க?
ஒட்ட முடியல இது.
இந்த பக்கம் ஓப்பன் பண்ணு,
அதுக்குதான் அந்த கத்தி யூஸ் பண்ணேன் நானு, புத்தியோட.
இந்த
இந்த பக்கம் ஓப்பன் பண்ணு. வேற அவ்வளவுதான். ட்ரிங்க் பண்ணு.
ஏய், நல்லா இருக்கு. ஏ நல்லா இருக்குமே பஞ்சு.
பஞ்சுதான்.
மே இந்த பிள்ளை ஐடியா கொடுத்தேன் அந்த பொம்மை வாங்க சொல்லி சொல்லுங்க.
பொம்மை வாங்குறேன் நினைச்சு கொடுத்தேன். என்னடி கேக் யாருக்கு இது அதுக்குள்ள பண்ணது?
இந்த கணத்துல இருக்குல்ல, அதுக்கு ஃபர்ஸ்ட் இருக்கு சாப்பிட்டு இருக்காரு.
நீதானா?
நல்ல கிளாஸ்,
இது பாப்போம்.
அழகா இருக்கே.